முடி வெட்டணுமா? உனக்கு முடி வெட்ட காசு கொடுத்தே நான் ஒழிஞ்சு போவேன்.
ஆமா, 15 நாளைக்கு ஒருக்கா, 15 நாளைக்கு ஒருக்கா.
உனக்கு முடி வெட்டணும், அப்புறம் அவனுக்கு, அப்புறம் அவனுக்கு, உங்க 4 பேர்.
ஆதாரம் என் செல்லு இருக்கு, ஒரு மாசம் ஆகுது.
ஒரு மாசத்துல முடி வெட்டக்கூடாது, 2 மாசம் 3 மாசம் ஆகணும்.
நீ காசு கொடுத்து எனக்கு 4 மாசம் ஆகுது.
உனக்கு போனுக்கு காசு, முடி வெட்ட காசு, இதுல போனை உடைச்சிருவ அதுக்கு காசு. நீ
புதுசு வாங்க மாதிரி.
வேலை பார்த்து வேலை பார்த்து கரெக்டா உங்களுக்கு 3 பேத்துக்கு குடுக்கவே எங்களுக்கு சரியா போயிடும். இந்தா பரணி என்ன கொடுக்கு படியா?
அதான் பாட்டு படிக்க சொல்லி போட்டுக்கிட்டு இருக்கான். அப்பா பாட்டு படிக்க சொல்லி S del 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 படிக்க படிக்க போட்டுக்கிட்டு இருக்கான்.
கம்மியில இருக்கல பாடியே இது பண்ணுண்ட இன்னைக்கு பாடவே மாட்டேன். பாடுமா ஏதாச்சும் ஒண்ணு பாடுமா, பயிர்.
இந்த அதான் யோசனை பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
பாட்டு யோசனை பண்ணிக்கிட்டு இருக்கான். ஏன் நீ வாட்டுக்கு அது ஒக்குட்டுறாத.
ஆமா, பாட்டுக்கு தான் யோசனை, எந்த பாட்டை படிப்போம் யோசனை பண்ணி
சினிமா பாட்டு எத்தனை இருக்கு உனக்கு ஒண்ணு கூட நினைவு இல்லை. பாடி பாக்கியா?
பாடி பார்த்தேன். கரெக்டா பாடுறேனா தப்பா பாடுறேனான்னு பாடி பார்த்தேன்.
ட்ரைனிங் எடுத்துக்கிட்டு இருக்கு பாரு, நீ பாடும்.
ஆமா,
அதுவா அங்கிட்டாம திரும்பி உனக்காண்டி ட்ரைனிங் எடுத்துக்கு.
உனக்காக ட்ரைனிங் எடுத்துக்கிட்டு இருக்கேன் பாரு நீ.
கொஞ்ச நேரத்துல வந்துரும் பாட்டு.
ஆமா,
அம்மா வாமா.
எந்த ரெண்டு இடத்துல நின்றுட்டு போனா சமாளிக்க முடியாது.
ஆமாமா, அது பெரிய தேய்ச்சால் ஆக்குறேன், என்னால சமாளிக்க முடியாது.
ஆஹா, இதை வந்து பக்குவமா எடுக்கணும்.
லே வையி தம்பி
சும்மா
வையி.
ரைட்டு, அது அமைச்சாச்சு.
நீ பாடலைங்க, எங்க கமாண்டே போடல.
கமெண்டே போடலையா?
ம்.
பாடலையா? எந்த பாட்டை பாட்டு? பாடு பாடு.
போ, நீ பாடினாலும் சரி பாடாட்டி சரி போ.
நீ ஒரு பாட்டு சொல்லு,
எனக்கு தெரியாது. நீ பாடுனா நீ தான் பாடணும்.
கூட சேர்ந்து படிப்பியா?
எனக்கு படிக்க தெரியாது.
பாட்டை கமெண்டை படிக்க சொல்லல.
பாட்டும் படிக்க தெரியாது.
என்ன பாட்டு சொல்ற? ஐயோ ஐயோ, ரெண்டு பேர் இருக்காங்க.
ம்.
பரணி இருக்கியா? கிளம்பிட்டியா?
நீ பாடு, இருப்பான்.
பரணி இல்லை, ஆளை காணும், எஸ்கேப் ஆயிட்டான்.
அப்பனா ம் அப்பனா பாடாத.
பாட்டு படிக்கல, ஓடிட்டான்.
வரேன், நீ வந்த வட்டி பாடுமா.
பரணி இல்லை, காணும், நம்பர் காட்டல.
ம். என் லைவ்லயே புசுக்கு புசுக்குன்னு வீட்டுக்கு எஞ்சிருந்தா.
ஆ
அது லைவ் போட்டே புசுக்கு புசுக்குன்னு வீட்டுக்குள்ளே வெளியே வந்தல்ல.
ம்.
வந்துட்டான் எனக்கு.
நீ பாடு பாடுங்கிறீங்களா? திடீர்னு எந்த
ம்.
அதனால அப்படியே வாசனை வந்துட்டு போய் உட்காந்துட்டேன். என்ன செய்ய?
தூக்கம் வர மாதிரி இருக்கு.
தூக்கம் வந்து சாப்பிட்டு தூங்கணும், தூக்கம் தான் வரும்.
ஆமா.
அன்னைக்கு திங்கக்கிழமை அன்னைக்கு டயர்டெல்லாம் நடந்து.